இப்போ லாஸ்ட்டு வரையும் போட்டு பார்க்கலாம்னு சொன்னோம். லாஸ்ட்டு வரையும் போட்டாச்சு. அடுத்து 2 பிளாக்கு 2 ஒயிட் போட்டிருக்கோம். இங்கே பிங்க் கலர் 2 போட்டிருக்கோம். வரிசையாக இங்கே வரையும் போட்டாச்சு. இங்கே வந்து ஒரு க்ரீன் கலரும் ஒரு ரெட் கலரும் கோர்த்துக்கலாம். க்ரீன் கலர் ரெட் கலரும். இப்போ 1 2 ரெண்டுலேயும் கோர்த்துக்கணும். அடுத்து 2 க்ரீன் கலர். இப்போ 1 2 ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து 1 2 3 இந்த மூணுலேயும் கோர்க்கணும். அடுத்து 2 க்ரீன் கலர். 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ரெட்டு 2 1 2 ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து 1 2 இந்த 2 ரெட் கோர்த்துட்டு பார்க்கலாம். ரெட்டு 2 கோர்த்தாச்சு. அடுத்து எல்லோ கலர் 1 ரெட்டு 1 கோர்க்கணும். எல்லோ 1 ரெட்டு 1 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து ரெட்டு இப்போ 1 2 ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து 1 2 2 ரெட்டு கோர்க்கணும். கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ 2 ரெட்டு கோர்த்தாச்சு. அடுத்து ஒரு ரெட்டு ஒரு எல்லோ ஒன்று கோர்க்கணும். ரெட்டு ஒன்று எல்லோ ஒன்று. இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்த்துக்கலாம். அடுத்து 2 எல்லோ, 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். இப்போ இங்கேருந்து இதுவரை கோர்த்துருக்கோம்ல, இதே மாதிரி இந்த பக்கம் கோர்த்துடலாம். கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து பிளாக் கலர் 2 ஒயிட் 2 போட்டிருக்கேன். இங்கே வந்து க்ரீன் கலர் 2, இங்கே ஒயிட் 2, எல்லோ கலர் 2, பிங்க் 1, பிளாக் 1, பிங்க் 1 போட்டிருக்கோம். அடுத்து 2 ஒயிட் போட்டுடலாம். அடுத்து 2 ஒயிட்டு. இப்போ 1 2 ரெண்டுலேயும் கோர்க்கலாம். அடுத்து 1 ரெட்டு 2. இப்போ 1 2 ரெண்டுலேயும் கோர்த்துக்கலாம்.
அடுத்து கிரீன் கலர் 1, ரெட் 1. அடுத்து 2 கிரீன் கலர் கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ கிரீன் கலர் கோர்த்தாச்சு, 1 2 2 கோர்த்தாச்சு. அடுத்து ரெட்டு 1 2 3 3 ரெட் கலர் கோர்க்கணும். கோர்த்துட்டு பார்க்கலாம். 1 2 3 3 ரெட் போட்டாச்சு. அடுத்து ஒரு ஒயிட்டும் ஒரு ரெட் கலரும் போட்டுடலாம். 1 2 2 லைன் கோர்த்துக்கணும். அடுத்து ஒயிட் கலர் 1, ரெட் 1, 1 2 2 லைன் கோர்த்துக்கணும். 1 2 3 3 லைன் கோர்க்கணும். அடுத்து 1 2 3 4 5 5 எல்லோ கலர் கோர்த்துட்டு பார்க்கலாம். 1 2 3 4 5 5 எல்லோ கலர் போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து இது வரைய போட்டிருக்கோம்ல, இதே மாதிரி இந்த பக்கம் போட்டுடலாம். போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து பிளாக் கலர் 2, ஒயிட் 2, கிரீன் 2 போட்டிருக்கோம். ப்ளூ 2 போட்டிருக்கோம். எல்லோ கலர் வந்து 3, பிங்க் 1, எல்லோ 1 போட்டிருக்கோம். அடுத்து வந்து ஒயிட் வந்து 1 2 2 இது போட்டுடலாம்.
இப்போ ஒயிட் ரெண்டு போட்டாச்சு. அடுத்து ரெட்டு ரெண்டு போட்டு பார்க்கலாம். அடுத்து ரோஸ் கலர் ரெண்டு. இப்போ இதே மாதிரி 1 2 இன்னும் ரெண்டு இது போட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பிங்க்கும் ஒரு ரெட்டும் கொடுத்துடலாம். 1 2 3 4 4 பிங்க் கொடுத்துருக்கோம். அடுத்து 1 2 இந்த ரெண்டுலேயும் ரெட் கொடுத்துட்டு பார்க்கலாம். 1 2 2 பிங்க் கொடுத்தா ரெட்டு கொடுத்தாச்சு. அடுத்து 2 பிளாக்கு. அடுத்து 2 எல்லோ கலர் கொடுக்கலாம்.
அடுத்து பிளாக் 1, எல்லோ கலர் 1. அடுத்து இப்போது பிளாக் 1 கொடுத்துருக்கோம்ல, அடுத்து 1 2 2 கொடுத்துட்டு பார்க்கலாம். 1 2 3 3 பிளாக் போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து இது வரைய போட்டிருக்கோம்ல, இதே மாதிரி இந்த பக்கம் போட்டுடலாம். போட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து பிளாக் கலர் 2, ஒயிட் 2 போட்டிருக்கோம். இங்கே பிங்க் 2 போட்டிருக்கோம், ஒயிட் 2 போட்டிருக்கோம். அடுத்து எல்லோ கலர் போட்டிருக்கோம். அடுத்து ப்ளூ 1, எல்லோ 1 போட்டுடலாம். ப்ளூ 1, எல்லோ 1. அடுத்து 2 ப்ளூ போட்டு பார்க்கலாம். இப்போ 2 ப்ளூ போட்டாச்சு. அடுத்து ப்ளூ 1, பிங்க் கலர் 1 போட்டுடலாம். அடுத்து 5 பிங்க் கலர் போட்டு பார்க்கலாம். 1 2 3 4 5, 5 பிங்க்கு பட்ரோஸ் கலர் கொடுத்தாச்சு. அடுத்து ரெட்டு 2. அடுத்து ரெட்டு.
அடுத்து பிளாக் கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று. அடுத்து ரெண்டு எல்லோ. அடுத்து 1 2 2 பிளாக் கலர் கோர்த்துட்டு பார்க்கலாம். 1 2 2 பிளாக் கோர்த்தாச்சு. அடுத்து ஒரு பிளாக் ஒன்று, ஒயிட் ஒன்று. இப்போ இங்கேருந்து இது வரை கோர்த்துருக்கோம்ல, ஒயிட் வரை கோர்த்துருக்கோம்ல, இதே மாதிரி இந்த பக்கமும் கோர்த்துடலாம். கோர்த்துட்டு இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.